ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி மாதம் ரெண்டாவது நாள். மார்கழி மாசமும் தை மாசமும் ரெண்டும் சேர்ந்து ஹேமந்த ருது அப்படின்னு பேர். சரியா? நிறைய பேர் அழகா பதில் அனுப்பியிருந்து ஹேமந்த ருது அப்படின்றதுதான் சரியான பதில். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அழகா நம்முடைய மூதாதையர்கள் காலங்களை அழகா பிரிச்சு வச்சிருக்கார்கள். ஆண்டாள் ரொம்ப அழகா திருப்பாவைய வாழும் முறையை பற்றி தான் சொல்லி கொடுக்கிறார். ஏன்னா வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தானே. ஒவ்வொரு நாளும் வாழணும், கடைசி மூச்சிருக்கிற வரைக்கும் வாழணும், ஆனந்தமா, நிம்மதியா, குதூகலமா, ஆரோக்கியமா, உற்சாகத்தோட வாழணும். நாம என்ன ஜாதியா இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம மனசு சமாதானத்தோட சாந்தியோட இருக்கணும். இதுதானே வாழ்க்கையினுடைய பயன். அதை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் ஆண்டாள் திருப்பாவை விரதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா, நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக. ஏன்னா அழகா சொல்லி கொடுத்தோம்னா நம்ம எல்லாருமே சரியான வழியில பயணப்படுவோம். சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்க்கலாம், நிறைய நான் வாத்தியார்கள்லாம் பார்த்துருக்கேன், டீச்சர்ஸ், ஆண்கள் பெண்கள். அவர்களுக்கு அந்த வாத்தியாரில் வாத்தியார் தொழிலில் ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும் பொழுது இந்த புரியாத குழந்தைகளுக்கு கூட எப்படி எல்லாமோ அதை புரிய வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணுவார்கள். அதை புரிய வைக்கிறதுல ஒரு சந்தோஷம். வேதவியாசர் எப்படி ஜோரா பிரம்மசூத்திரத்தை ரகசியத்தை மகாபாரதமா எழுதுறார். மகாபாரதத்தை எழுதினவர் இன்னும் அதனுடைய சாரமாக பாகவதம் சொல்றார். அப்ப மகாத்மாக்கள், ஆச்சாரிய புருஷர்கள், குருமார்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு லட்சியம்தான், ஜனங்களுக்கு எப்படியாவது சத்விஷயத்தை புரிய வச்சுடணும், சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு தீர்மானம். ஆண்டாள் ரெண்டாவது பாசுரத்தை ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும்.
செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா ஆண்டாள் உகந்து அப்படின்னு ஒரு வார்த்தையை கடைசியில முடிக்கிறார். சாதாரணமா பொதுவான அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பூமியில வாழ பிறந்த பாக்கியசாலிகளே, நாம் இந்த திருப்பாவை விரதத்திற்கு செய்ய வேண்டிய முறை, இதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு கேட்டா, பாற்கடல்ல அழகா படுத்துட்டு இருக்கக்கூடிய பகவானுடைய திருவடியை நினைச்சுண்டு அவன் நாமத்தை பாடி, நெய் சாப்பிட வேண்டாம், பால் சாப்பிட வேண்டாம், காத்தால அழகா நீராடிடணும். நீராடிட்டு கண்ணில் மையிட்டு எழுதி மலரிட்டெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ணிக்க வேண்டாம். எதெல்லாம் பகவானுக்கு பிடிக்காதோ, எதெல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் தேவையில்லைன்னு சொன்னார்களோ அதெல்லாம் பை பண்ணாம இருப்போம். தீக்குறளை சென்று ஓதும், வம்பு பேசுறத முக்கியமா நிறுத்திடுவோம். இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பிச்சையும் இருக்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தட்சிணையும் அழகா பார்த்து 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 கொடுத்து நாம வாழ்க்கைக்கு உய்ய வேண்டிய வழியை உகந்து செய்வோம் அப்படின்னு சொல்றார். இப்படிதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். எனக்கு எப்படி இந்த பாசுரத்தினுடைய அனுபவம் கிடைக்கிறது அப்படின்னா, ஆண்டாள் சொல்லி கொடுக்கறது தான். முதல்ல இந்த பூமியில நான் வாழ பிறந்திருக்கேன், இது முதல்ல நான் சொல்றேன், வையத்து வாழ்வீர்கள். வாழ்க்கையை வந்து சுமையா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கை பாரம் இல்லை, வாழ்க்கைன்றது தொந்தரவு இல்லை, வாழ்க்கைன்றது ஒரு தேவையற்ற ஒரு விஷயம் இல்லை. அதுவும் இந்த உலகம் அப்படின்றது ரொம்ப அழகான ஒரு உலகம். விதவிதமான காலங்கள், விதவிதமான பூக்கள், பழங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், காய்கள், பூச்சிகள், பறவைகள், மிருகங்கள், இயற்கையே எவ்வளவு வித்தியாசமா இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு. மலைகள், கடல்கள், நிஜமாவே நம்ம இன்னி வரைக்கும் இயற்கைய உள்ளபடி அனுபவிக்கலை. இதுதான் உண்மை. இயற்கையை கொஞ்சம் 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 தான் அனுபவிக்கணுமே ஒழிய இயற்கையினுடைய முழு விஸ்தீரணம், அதனுடைய முழு அளவு நமக்கு இன்னுக்கும் புரியறதில்லை. அவ்வளோ பெரிய உலகத்துல இந்த உலகம் முழுக்கவே நாம் அனுபவிப்பதற்காகத்தான். அதனால ஆண்டாள் சொல்றா, இந்த பூமியில வாழ பிறந்திருக்கக்கூடிய, வாழக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியசாலிகளே, வையத்து வாழ்வீர்கள். அப்ப வாழ்வதற்காகத்தான் இந்த திருப்பாவை. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. எந்த ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்களேன், அதை அடைவதற்காக சில விதிமுறைகள்லாம் நாம வச்சுக்கணும். ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம் வேணும். இப்ப இதை எதை அடையணும்னா அதற்கு இந்த மாதிரி ஒழுக்கம் வேணும்னு இருக்குல்ல. இப்ப ஒரு போலீஸ்ல சேரணும், இல்லாட்டி மிலிட்ரியில சேரணும்னா அதற்கான ஒழுக்கம் இப்படி எல்லாம் இருக்கும். உடல் பயிற்சி முதற்கொண்டு எல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஒருவேளை இப்பதான் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரி ஒரு ஒழுக்கம் நமக்கு வச்சுக்கணும். அது எந்த ஸ்போர்ட்ஸ் போறோமோ அதற்கேற்றார் போல நம்முடைய சாப்பாடு, பயிற்சி, அதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டிய கடமை, இப்படி ஒவ்வொன்றத்திலையுமே ஒரு ஒழுங்கு ரொம்ப அவசியம். இப்போ ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது மினிமம் அங்கே இருக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்போ இவ்வளோதான் வெயிட் எடுத்துட்டு போகணும்னு இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு போகலாம், இதெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு ரூல் இருக்கு. அங்கே செக்யூரிட்டி செக்கெல்லாம் உண்டு. இது எல்லாத்துக்கும் நாம ஒத்துக்கொண்டாதான் ஏர்போர்ட்ல போகிறதுக்கும் ஃப்ளைட்ல டிராவல் பண்றதுக்கும் நமக்கான உரிமை உண்டு. ஃப்ளைட்ல ஏறி ஆச்சு, டேக் ஆஃப் ஆகிறது, லேண்டிங் ஆகிறதுனா சீட் பெல்ட் போட்டுக்கணும்னா போட்டுட்டு தான் ஆகணும். அந்த சமயத்தில் நான் வாஷ்ரூம் போறேன்னு எழுந்தெல்லாம் போக முடியாது. அவள் ஹேர் ஹோஸ்டஸ் சொல்லிடுவா, நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் உட்கார்ந்து இருக்கணும். அவர்கள் சொல்லக்கூடிய சட்டதிட்டங்களுக்கு நாம உட்பட்டு தான் ஆகணும். இப்போ பஸ்ல போகிறோம், ட்ரெயின்ல போகிறோம் அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி தான். அப்ப எல்லாத்துலேயுமே ஒரு ஒழுங்கு வேணும். அப்ப நம்ம வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஒழுங்குமுறை வேணும். ஆண்டாள் சொல்றா, கிருசைகள் கேளீரோ, செய்ய வேண்டிய மெத்தட்ஸ் எல்லாம் சொல்றேன் கேளு. முதல்ல சொல்றா, பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி. இந்த பகவானை வந்து ரொம்ப அழகா நாராயணனா வைகுண்டத்துல இருக்கார், க்ஷீராப்தி திருப்பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்ட பெருமாளா இருக்கார், இப்படி எல்லாம் வைஷ்ணவம் ரொம்ப அழகா சொல்லி தர்றது. அப்ப பகவான் எல்லா விதமாகவும் இருக்கான். நாம அந்த பகவான் நம்மை காட்டிலும் பெரியவன் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். பகவான்றதே விட்டுடுவோம். கடல் எவ்வளவு பெருசு இருக்கு, கடலுக்கு முன்னாடி நாம எங்க ஒரு தூசு தூசு கூட கிடையாது. நம்ம கடலை ஆள போறேன்னு நம்ம சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. இன்னைக்கும் கடல்ல மீன் பிடிக்கக்கூடியவர்கள்லாம் பார்க்கலாம், அவர்களுக்கு கடல் தான் தெய்வம். இன்னைக்கும் நேபாள் அந்த பக்கமெல்லாம் போயாச்சுன்னா அவர்களுக்கு இமயமலையை கொண்டுதான் வாழ்க்கை. அவர்களுக்கு இமயமலை தான் தெய்வம்.
கங்கை கரையில வசிக்கக்கூடியவர்களுக்கு கங்கை தான் தெய்வம். அப்ப இந்த இயற்கைன்றது இவ்வளவு வளம் மிக்கதா இருக்கு. இயற்கையினாலே தான் நாம வாழ்கிறோம். அப்ப இந்த இயற்கையை கொண்டாடணும் இல்லையா? இந்த இயற்கையெல்லாம் அழகா ஒரு ரீதியில ஜோரா இயங்கின்னு இருக்கு. சூரியனோ சந்திரனோ பூமியோ ஆகாசமோ மேகங்களோ கடலோ அழகா ஒரு செட்டப் இருக்கு. இதெல்லாம் ஒரு ரீதியில இன்னி வரைக்கும் ஒழுங்கா நடந்துட்டு இருக்குன்னா நம்மை காட்டிலும் ஒரு பெரிய சக்தி இருந்தா தானே இதெல்லாம் நடக்க முடியும். அப்ப அந்த பெரிய சக்தியான பகவான நாம தொழணும். நம்மை காட்டிலும் பெரியவன். இப்ப பள்ளிக்கூடம் எல்லாம் போறோம், வாத்தியார்களுக்கெல்லாம் ஏன் மரியாதை கொடுக்கிறோம்? ஒண்ணுமே தெரியாத நமக்கு கல்வியை புகட்டுவதனாலே. இப்ப ஏதான ஒரு ஃபுட்பால் இல்லாட்டி கிரிக்கெட் ஏதான ஒண்ணுன்னா கோச் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஏன்னா அவர் சொல்லி கொடுக்கிறார், இது எப்படி விளையாடணும், உடம்பை எப்படி வச்சுக்கணும், கை கால்களை எப்படி உபயோகப்படுத்தணும், எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கணும், என்ன சாப்பிடணும். அப்ப அவர்கள் சொல்றதை கேட்டாதான் அந்த ஒரு துறையில நாம் முன்னேற்றம் அடைய முடியும். அதனால எல்லா விஷயமும் தெரிந்தவன் பகவான். அப்ப அந்த பகவான் ரொம்ப அழகா ரிலாக்ஸா இருக்கான். முதல்ல அவனை மாதிரி ரிலாக்ஸா இருக்கணும். அந்த பகவான் நம்மளை காப்பாத்துறான் அப்படின்னு அமைதியா தைரியமா இருக்கணும். ஆண்டா சொல்றா, உலகம் ரொம்ப நிஜமா உலகத்தை பாருங்களேன், நீங்க மனிதனை விட்டுடுங்க, மனிதனை விட்டுட்டு மற்றபடி உலகத்தை பாருங்க, பரபரப்பாவே இருக்காது, ரொம்ப ரிலாக்ஸா தான் உலகம் இருக்கு. காற்றோ மழையோ வெயிலோ எல்லாமே பாருங்க, அது பாட்டுக்கு அதனுடைய ரொட்டீன் ரொம்ப ரிலாக்ஸா ஒரு வாழ்க்கை தான். அது நதியா இருக்கட்டும், மேகங்களா இருக்கட்டும், எல்லாமே கவனிச்சு பாருங்க. இப்ப எத்தனையோ எரிமலைகள்லாம் எப்ப வேணா வெடிக்கும் சொல்லுவாங்க, ஆனா ரொம்ப வருஷம் அது அப்படியே ரிலாக்ஸா தானே இருந்துட்டு இருக்கு. அப்ப மனிதனுடைய பரபரப்பை விட்டுட்டு நீங்க உலகத்தை பார்த்தீர்கள்னா அது பாட்டுக்கு இருக்கு. ஸோ பகவான் இந்த உலகத்தை ரொம்ப ரிலாக்ஸா படைச்சிருக்க. முதல்ல ரிலாக்ஸா வாழ பழகுங்க. எல்லாத்துக்கும் ஒரு பரபரப்பு, எல்லாத்துக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம், எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ள அப்படியே ஒரு பரபரப்பு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு எழுந்தாச்சா, ஆஹ் இன்னைக்கு நான் எழுந்தாச்சு, இன்னைக்கு நான் இந்த வேலைகள்லாம் நான் பண்ணணும், பண்றேன், அவ்வளவுதானே. அதுக்கு மேல அந்த மனசுல பரபரப்புக்கு அவசியமே கிடையாது. அதனால ரொம்ப அழகா அந்த விதைகள்லாம் பாருங்களேன், கடகடன்னா வளர பொறுமை அழகாக அது எப்படி வளரணுமோ அந்த ரீதியில நிதானமாக தான் வளரும். மனுஷனுடைய அவசரத்திலே தான் எல்லாத்தையும் மாத்தின்னு இருக்கோமே ஒழிய, ஆனா வாழ்க்கை நிதானமா தான் போயின்னு இருக்கு. அந்த பகவான் நிதானமா இருக்கான். அவனுடைய திருவடியை பிடிச்சென்று அவன் நாமத்தை பாடணும்.
ஒரு இடத்துல மனசு லயப்பட்டு பகவானுடைய ஒரு நாமத்தை சொல்லும் பொழுது கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும், ஒரு பாசிட்டிவ் சவுண்ட். அப்ப மைண்ட் அப்படியே நம்ம ஃபோக்கஸ்ட் ஆகும். அதுக்காகத்தான் நாமஜபம் எல்லாம் பண்ண சொல்றது. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம். முதல்ல நெய் வேண்டாம், பால் வேண்டாம். இப்ப ஏதான ஒரு விஷயத்தை நாம் அடையணும்னா சில விஷயங்களை நாம விட்டுத்தான் ஆகணும், அப்பதான் அதை அடைய முடியும். இப்ப பாடி பில்டர்லாம் இருப்பான், நல்லா எக்ஸசைஸ் பண்றவாள்லாம், இந்த வேர்ல்டு மிஸ்டர் மெட்ராஸ் இல்லாட்டி மிஸ்டர் இந்தியா, மிஸ்டர் வேர்ல்டு அப்படின்லாம் வரான்னா அவளுடைய வாழ்க்கை முறையை பார்க்கணும். இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு வச்சுட்டு இருப்பா, இவ்வளவு நேரம் எக்ஸசைஸ் பண்றேன்னு வச்சுப்பா, இவ்வளவு நேரம் ரெஸ்ட்னு வச்சுட்டு இருப்பா, இவ்வளவு தண்ணி குடிக்கணும், இவ்வளவு புரோட்டீன் இருக்கணும், ரொம்ப கட்டுக்கோப்போட இருப்பா. அப்பதான் அவர்கள் அந்த உடம்ப அவ்வளவு அழகா கச்சிதமா மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி இப்ப சில பேர்லாம் அந்த ஐபிஎஸ் படிக்கிறேன், ஐஏஎஸ் படிக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறதுக்கு அவ்வளவு நேரங்கள் அவ செலவு பண்ணணும். அவன் வந்து மற்றவர்களை மாதிரி ஜாலியா இங்க ஓடுறேன் அங்க ஓடுறேன், ஜாலியா சினிமா பார்க்குறேன், ஊர் ஊரா சுத்துறேன்னா அவர்களால் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் அடைய முடியாது. அப்ப அந்த உயர்ந்த இடத்தை அடையணும்னா அவ்வளவு பிரயத்தனங்கள், அதற்கு சில விஷயங்களை விட்டுத்தான் ஆகணும். இப்ப தானே ஃபுட்பால் விளையாடுறா இல்லாட்டி வேற ஏதாவது கிரிக்கெட் விளையாடுறான்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ்னா மற்ற விஷயங்களை கொஞ்சம் விட்டாதான் இவர்களால் அதை சாதிக்க முடியும். இப்ப சங்கீதம் பாடுறவாள்லாம் பார்க்கணும், விடியற் கிளம்புற நாலு மணிக்கு எழுந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த சாதகம் பண்ணுவார்கள். ஏன் சயின்டிஸ்ட்லாம் எடுத்துக்கோங்களேன், ராப்பகலா வேலை பண்ணிட்டு இருப்பா. அவர்களுக்கு வந்து குடும்பம், மனைவி, குழந்தைகள் எல்லாம் இருந்தாலும் கூட அவளுக்கு முதல்ல அந்த ராக்கெட்டு இதெல்லாம் தான் மெயினா இருக்கும் அவளுக்கு. அதிலேயே இருக்கும் பொழுதுதான் அவர்களால் அந்த காரியத்தை சாதிக்க முடியும். அப்ப நீங்க முதல்ல உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க தீர்மானம் பண்ணணும். பண்ணியாச்சுன்னா அப்ப இதுக்கு நீங்க அடைய வேண்டிய லட்சியத்திற்கு எதெல்லாம் தடைன்னு தெரியறதோ அதையெல்லாம் முதல்ல விடணும். இதெல்லாம் எனக்கு தடையா இருக்கு, இதெல்லாம் என்னை வந்து என் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு எனக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலா இல்லை, தடைக்கல்லா இருக்கு, இதை நான் விட்டு விலகணும்னு நீங்க விடணும். ஆண்டாள் சொல்றான், இப்போ உனக்கு கிருஷ்ணன் வேணும், கிருஷ்ணன் அனுபவிக்கணும்னா எதையான ஒண்ணு விடணும் இல்லையா? அப்ப நெய் பால் இதெல்லாம் முதல்ல விட்டுடுவோம். ஏன்னா நிறைய கிடைக்கிறது, அது சாப்பிட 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 மயங்கி கிடப்போம், அதை முதல்ல விடுவோம். இப்போ டயபெட்டிஸ் வந்தாச்சு அப்படின்னா டாக்டர் சொல்ல இதெல்லாம் விட்டுடுங்கோன்னா, இதெல்லாம் விட்டுடுங்கோ அப்படின்னா இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாதுன்னா இந்த விஷயங்கள் உங்களுடைய உடலுக்கு விஷம், இது உங்களை படுத்தும், அதனால அதை விட்டுடுங்கோ. நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையட்டி எழுதோம் மலரிட்டு நாம் முடியும்.
அழகா காலங்காத்தால குளிச்சுட்டு மையெல்லாம் இட்டுண்டு பூவெல்லாம் சூட்டிண்டு அப்படி இருந்தோம்னா அது சரி வராது. அடைய வேண்டிய லட்சியத்திற்கு என்ன உண்டோ அதுலதான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்கணும். இப்ப எங்கேயாவது ட்ரெயின் பிடிக்க போறோம், ஒரு பத்து நிமிஷத்துல ஸ்டேஷன் போகணும், இன்னும் இருபது நிமிஷத்துல ட்ரெயின் வந்துடும்னா அப்போ வண்டி ஏறணும், கட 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 ஸ்டேஷன் போகணும். நம்ம பிளாட்ஃபார்ம் எந்த பிளாட்ஃபார்ம் கண்டுபிடிக்கணும், எந்த இடத்துல நம்ம கோச் வருமோ அங்கே போய் நிற்கணும். அதுக்கு நடுவில் வேற தானம் பண்ணிட்டு பூ வாங்குறேன், இல்லாட்டி வேர்க்கடலை வாங்குறேன், இல்லாட்டி யாரையா தெரிஞ்சவரோட பார்த்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா ட்ரெயினை மிஸ் பண்ணிடும். அப்ப எதெல்லாம் நாம் அடைய வேண்டிய லட்சியத்திற்கு தடைக்கல்லா இருக்கோ அதை எல்லாம் விடுறதுக்கு நாம தயாரா இருக்கணும். அஜாமிலன் பல வருஷங்கள் மனைவி குழந்தைகள் இப்படியே வாழ்ந்துட்டான். எண்பத்தெட்டு வயசுல அவனுக்கு தெரிஞ்சு போயிடுத்து, எனக்கு யமலோகத்துல இடம் காத்துட்டு இருக்கு, ஆனா இந்த விஷ்ணு தூதர்கள் வந்ததுனாலே நான் தப்பிச்சேன், அப்ப இனி நான் யமலோகத்துக்கு போகாம இருக்கணும், விஷ்ணு லோகத்துக்கு போகணும்னா திரும்ப திரும்ப இந்த பிள்ளைகள் மனைவி இவாகிட்டே சுத்தினா சரிபட்டு வரான்னு சொல்லி எண்பத்தெட்டு வயசுல அத்தனையும் விட்டுட்டு கங்கை கரைக்கு போனான், தபஸ் பண்ணான், சத்கதி அடைஞ்சான். அது விடணும் இல்லையா? திருதராஷ்டிரன் வாழ்க்கையில் அவ்வளவு உபதேசம் அவனுக்கு கிடைக்கிறது, ஆனா எந்த உபதேசம் பெருசா எடுத்துக்கவே இல்லை. எல்லாம் அவனுக்கு கிடைச்சது, ஆனா அவன் உபயோகப்படுத்திக்கவே இல்லை. ஏன்னா எதெல்லாம் விடணுமோ அது எதையுமே அவன் விடலை. அதே விதுரர் மகாபாரத யுத்தம் எல்லாம் முடிஞ்சோடனே விதுரர் திரும்ப வந்து இப்பயாவது உருப்படுற வழியை பாரு அப்படின்ன உடனே பாண்டவர்கள் தான் வாழ்ந்துருக்கக்கூடிய அஸ்தினாபுர சுகம் இதையெல்லாம் விட்டுட்டு விதுரன் சொன்னபடி கிளம்பி போனான். அழகா ஹிமாலயம் போனான், அஞ்சு நாள் தபஸ் பண்ணா. எதெல்லாம் அவன் பகவான் அடைவதற்கு தடையாக இருந்ததோ அதை எல்லாம் விட்டுட்டான். யோகாக்னியில சரீரத்தை விட்டான், சத்கதி அடைஞ்சுட்டான். அப்ப உங்க வாழ்க்கை இப்ப பகவான் தேவையா? இந்த பகவானை நான் அடைவதற்கு எதெல்லாம் எனக்கு தடையா இருக்கோ, இல்லாட்டி என் நிம்மதி, என் ஆனந்தம், என் திருப்தி, என் உற்சாகம், இது எல்லாம் எதுக்கெல்லாம் எனக்கு தடை பண்றதோ அதையெல்லாம் அப்படியே அப்படியே விட்டுட பழகிடுங்க அன்னன்னைக்கு. இப்ப நேத்தியோட கவலை இன்னைக்கு உங்களை அரிச்சு பிடுங்கிறதா? நேத்தி கவலையை நீங்க விட்டாதான் இன்றைய பொழுதை உபயோகப்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப உங்க வாழ்க்கைக்கு, உங்க முன்னேற்றத்துக்கு, உங்களுடைய சந்தோஷத்திற்கு, உங்களுடைய திருப்திக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அதை எல்லாம் முதல்ல நீங்க கண்டுபிடிக்கணும். ஓ, இந்த விஷயத்துல நான் தோத்து போறேன், இது எனக்கு வேண்டாம், இதனாலே என் நேரங்கள் வீணாகிறது, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஓரம் தள்ளுறதுக்கான தைரியம் வேணும். அதனால ஆண்டாள் சொல்றது, இதெல்லாம் நமக்கு கிருஷ்ணன் அடையறதுக்கு தடையா இருக்கு, இதெல்லாம் முதல்ல விட்டுடுவோம். அதுக்கப்புறம் சொல்றா, செய்யாதன செய்யும்.
அதாவது எதெல்லாம் பண்ணிட்டு நீங்க வருத்தப்படுறீங்களோ அதெல்லாம் பண்ணாம இருக்கிறதுக்கான முயற்சியை முதல்ல பண்ணுங்க. கோபப்பட்டுட்டு வருத்தப்படுறீங்களா, கோபம் வராம இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. நான் கோபத்தை விட முடியல, நானும் விடணும்னு நினைக்க நினைக்கிறேன்றதே கிடையாது. முயற்சி செய்தால்தான் அதிலிருந்து வர முடியும். நான்லாம் பயங்கரமான கோபக்காரன். இந்த கோபத்தை விடுறதுக்கு அவ்வளவு முயற்சிகள் பண்ணதுனால கொஞ்சம் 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 மாறி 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 இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் நான். இல்லாட்டி ரொம்ப ஷார்ட் டெம்பர். அந்த முயற்சி நான் பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்கு இதை விட்டுட்டு வெளில வர முடியும். நான் வெறும் ஆசைப்பட்டா மட்டும் முடியாது. எனக்கு இது வேணும்னு நான் ஆசைப்பட்டா மட்டும் முடியாது. ஆசைப்பட்டுட்டு இதை அடைவதற்கான வழிமுறைகளை நான் ஆலோசனை பண்ணணும், அதுல நான் பிரயத்தனம் பண்ணணும், அப்பொழுதுதான் நடக்கும். இப்ப கொரோனா வந்தது, வெளியில போகாதீங்கோ, மாஸ்க் போட்டுக்கோங்கோ, வெளியில சாப்பிடாதீங்கோ, வெளியில அலையாதீங்கோ. அப்ப அதெல்லாம் பண்ணாம இருந்தாதான் நம்ம வீட்டுல சேஃபா இருக்க முடியும். அதனால செய்யாதன செய்யும். உங்க மனசை தொந்தரவு பண்றதா அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க. நிச்சயமா உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வருத்தப்படுறீங்களோ அதையெல்லாம் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி, ஒரு தீவிரம் நமக்கு முதல்ல வேணும். நம்ம வாழ்க்கைக்கு நாம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும். எப்பொழுதும் நான் சொல்ற மாதிரி தான், உடம்பு நன்னா இருக்கணும், மனசு நன்னா இருக்கணும், புத்தி நன்னா இருக்கணும். இதெல்லாம் நன்னா இருந்தா தானே சந்தோஷமா இருக்க முடியும். அதனால எப்பொழுதுமே நம்ம நம்மளை உற்சாகமா வச்சுக்கணும். செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்று ஓதும். கூடுமான வரைக்கும் அடுத்தவர்களை பத்தி தேவையில்லாம பேசுறதை விட்டுடுவோம். யாராவது பத்தி பேசினா நல்ல விஷயங்களா பேசிட்டு அவர் ரொம்ப நல்லவர்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேல யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து அவளை பத்தி ஏதாவது குற்றம் சொல்லுவா, அந்த குற்றத்தை மனசுல ஏத்திண்டு அவர்கள் குற்றவாளின்னு நினைச்சுண்டு அந்த வம்பு பேசி இதை ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லி எவ்வளவு நேரம் விரயமாகிறது கவனிச்சு பாருங்க. நிஜமாவே நேரம் விரயமாகிறது. இப்ப நீங்க எங்கேயாவது அவசரமா ட்ரெயின் பிடிக்க போறீர்கள், இப்போ வழியில நின்று யாரோ பேசுறா, இல்லை எனக்கு நேரம் ஆயிடுத்து நான் ட்ரெயின் பிடிக்க போகணும் அப்படின்னு எப்படி அதை கட் பண்ணிட்டு போவோம் இல்லையா? ஏன்னா அந்த அந்த ட்ரெயின் விட்டாச்சுன்னா திரும்பி அடுத்த நாள் போகணும், எவ்வளவு வேலைகள் மிச்சம், எவ்வளவு வேலைகள் கெட்டு போயிடும். அப்ப அந்த ஒரு அவசரம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எங்கெல்லாம் யாராவது உங்க இடத்துல வம்பு பேசுறார்கள், அடுத்தவர்களை பத்தி குறை சொல்ல வருகிறார்கள்னா அப்ரப்டா அதை கட் பண்றதுக்கு முதல்ல பழகிக்கும். அப்படியா ஓ அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா நேரம் போயிடும். நிஜமா வம்பு பேசும்பொழுது நேரங்கள் போகிறதே தெரியாது. அதனால ஆண்டாள் சொல்றா, தீக்குறளை சென்று ஓதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி. யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவர்களுக்கெல்லாம் என்ன மரியாதையோ என்ன கொடுக்கணுமோ அதை அழகா அறிஞ்சு கொடுக்கணும். இல்லாதப்பட்டவர்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ எது தேவையோ அதை கொடுக்கணும். அதனால அந்த மாதிரி நாம பழகி கொள்ளணும். அப்பொழுதுதான் இதெல்லாம் பண்ணிட்டு இன்றைய பொழுத நாம உய்யணும்னு வாழணும். இன்றைய பொழுத வாழ்ந்துடணும். இன்றைய பொழுத சந்தோஷமா திருப்தியா மனசுக்கு உகப்பா, நமக்கு வந்து ஒரு கில்ட்டி ஃபீலிங்லாம் வராம வாழ்ந்துட்டோம்னா அதான பெரிய சந்தோஷம் இல்லையா? அதனால அன்னன்னைக்கு இன்னைக்கு இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், முதல்ல ஆலோசனை பண்ணுங்கோ. பண்ணிட்டு ஓ இதெல்லாம் நான் பண்ணக்கூடாது, நேற்று இதெல்லாம் நான் பண்ணேன், எனக்கு இதனால இந்த துக்கம் வந்தது, அவர்களால இல்லை, இவர்களிடத்துல நான் இப்படி எதிர்பார்த்தேன் இதனால துக்கம் வந்தது, இவர்களிடத்துல நான் இப்படி பேசிட்டேன் அதனால இப்படி துக்கம் வந்தது அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி வெளியில வாங்கோ. அப்ப ஆனந்தமா உய்யுமாறு எண்ணி உகந்து, நீங்க உய்யணும்னு முதல்ல பிளான் பண்ணிக்கோங்க. நான் நன்னா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும், நான் ஆரோக்கியமா இருக்கணும், நான் சௌக்கியமா இருக்கணும், நான் திருப்தியா இருக்கணும். பகவான் எல்லாம் கொடுத்துருக்கான், வையத்துல வாழறதுக்காக எல்லாம் கொடுத்துருக்கான். எப்பொழுதுமே பகவான் அனுகிரகம் தான் பண்ணிட்டு இருக்கான், பகவான் தண்டனை எல்லாம் கொடுக்கறதே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணக்கூடாது, இந்த தெளிவு தான் நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நான் பண்ணணும், இதெல்லாம் நான் பண்ணக்கூடாது. எழுதுங்கோ ஒரு நோட்ல, எனக்கு எதெல்லாம் பண்ணணும், எனக்கு எதெல்லாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ண வேண்டாம், எதெல்லாம் நான் பண்ணக்கூடாது, இந்த ரெண்டு செக்ரிகேட் பண்ணிட்டே வர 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 ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால உய்யணும்னு முதல்ல எண்ணுங்கோ. எண்ணினேன்னா உகந்து வேலை செஞ்சேன்னா சுகமா இருக்கலாம், வையத்து வாழலாம். புரியுறதா? அழகா எல்லாரும் ஹேமந்த ருத்து அப்படின்னு சொன்னேன். மீதி எத்தனை ருத்து இருக்கு? ஒரு ருத்து சொல்லியாச்சு, அப்ப மீதி அஞ்சு ருத்து. என்னென்ன மாசங்கள் என்னென்ன ருத்து அதை அழகா கண்டுபிடிச்சு சொல்லுங்க. நிச்சயமா மார்கழி முதல் நாள்ல ஜோரான ஒரு கிருஷ்ண அனுபவம், அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எல்லாமே கிருஷ்ண அனுபவம், சம்திங் ஸ்பெஷல் is sir. அந்த மாதிரி இன்னைக்கு எந்த விதமான ஒரு விஷயத்தை கண்ணன் சொல்லித்தரான், இன்னைக்கு வாழ்க்கையில எந்த விதத்துல உங்களிடத்துல ஒரு மாற்றம், ஏன்னா உங்ககிட்ட மாற்றம் வரும்பொழுதுதான் வாழ்க்கையில் மாற்றம் வரும். உங்கள் மாற்றம் தான் நமக்குள்ள என்ன மாற்றம் வரணும். இதுதான் இந்த ரெண்டாவது பாசுரம் சொல்லித்தர விஷயம். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.